Super star Rajinikanth நடிப்பில் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். பிரம்மாண்ட பட்ஜெட்டில் இந்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்தில் வில்லனாக தெலுங்கு ஸ்டார் நடிகர் நாகார்ஜுனா நடித்து வருகிறார். இந்த படத்தில் ரஜினி மற்றும் சத்யராஜ் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இணைந்து நடித்து வருகின்றனர். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேவா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருவதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த திரைப்படத்தை ஏப்ரல் மாதத்திற்குள் படப்பிடிப்பை முடிக்க வேண்டும் என விறுவிறுப்பாக ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் காட்சிகள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் மீதமுள்ள காட்சிகள் இன்னும் இரண்டு வாரத்தில் ரஜினிகாந்திற்கு முடிந்துவிடும் எனவும் கூறப்படுகிறது. இந்த படத்தை கோடை விடுமுறையில் வெளியிட முன்னதாக திட்டமிட்டிருந்தனர். ஆனால் தற்போது ஆகஸ்ட் மாதம் அல்லது தீபாவளி தினத்திற்கு தள்ளி போய் உள்ளதாக கூறப்படுகிறது. தீபாவளி தினத்தில் வெளியானால் ஏற்கனவே விஜய் படம் தீபாவளி தினத்தில் வெளியிட திட்டமிட்டிருந்தனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படம் வெளியானால் கண்டிப்பாக விஜய் படம் அடுத்த வருட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆவது உறுதி. இந்திய அளவில் கூலி படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. இதனால் பெரிய நடிகர்களின் படங்களின் ரிலீஸ் தேதியையும் பின்வாங்க அதிக வாய்ப்பிருக்கிறது. கூலி திரைப்படம் தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி வசூல் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.